ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் சமகால கூட்டத்தொடரில் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணையை இலங்கை நிராகரித்துள்ளது.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் பங்கேற்ற அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
ජාතීන්ගේ සංවිධානයේ මානව හිමිකම් කවුන්සිලේ
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் நடைபெற்று வருகின்றது. பேரவையில் வாக்களிக்கும் உறுப்புரிமை இம்முறை எமக்கு இல்லை. எனினும் பேரவையின் அடிப்படை பொறுப்புகள் எமக்கு இருக்கின்றன. இதற்கமைய எமது தலையீட்டை முன்னெடுத்து வருகின்றோம். தற்போது ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்மானம் தொடர்பான எமது நிலைப்பாடு மிகவும் தெளிவானது. அந்த தீர்மானத்துக்கு இணக்கம் தெரிவிக்க முடியாது என்பதனை நாம் தெளிவாக அறிவிக்க உள்ளோம். அதேபோன்று புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புதிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு தேர்தல் ஒன்று நடைபெறவுள்ளது. அந்த யோசனையில் முன்வைக்கப்பட்டுள்ள பல மனித உரிமைகளை பாதுகாக்கும் செயற்பாடுகள் தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக புதிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிக்க வேண்டியுள்ளது. எனவே அது தொடர்பில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவைக்கு எமது நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளோம். முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணையில் கூறப்பட்டுள்ள பல விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிக்க முடியாது. அதேபோன்று மனித உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பில் அரசாங்கம் புதிய வேலை திட்டங்களை நோக்கி நகர்வதற்கு எதிர்பார்க்கின்றது. அதற்கு சிறியதொரு காலம் எமக்கு தேவைப்படுகின்றது. அது தொடர்பிலான அறிவிப்பை நாளை வெளியிடுவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். இறுதி கூட்டத்தொடர் நாளை நடைபெறவுள்ளமை அதற்கான காரணமாகும்.
හෙට තමයි එහි ඊළඟ සැසිවාරය, අවසන් සැසිවාරය පැවැත්වෙන්නේ.